ராதே கிருஷ்ணா. துங்கநாத் சிகரம் அப்படின்னா துங் அப்படின்னு அர்த்தம். துங்கநாத் அப்படின்னா சிகரங்களின் நாதம் அப்படின்னு அர்த்தம். ஸோ உலகத்திலேயே ரொம்ப ஒசரத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோவிலுக்கு தான் நான் இப்போ நடந்துட்டுருக்கேன். சிவன் கோயில், உலகத்திலேயே ஒசரத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோயில் இதுதான். கேதார்நாத்தை விட ஒசரம். கிட்டத்தட்ட ஒரு 11,500 அடி கடல் மட்டத்திலேருந்து ஒசரத்தில் இப்படி தான் நான் போயிட்டுருக்கேன். கீழேருந்து வந்திருக்கோம். ஹிமாலயா பீக். ஸோ இப்படி தான் ஏறணும். இதுதான் பாதை. அப்படி மேலே ஏறணும். ஓகேவா? வாழ்க்கையில் நிச்சயமாக இதெல்லாம் ஏறிடணும். Keep yourself fit. You have to, then only you can do this. Radhe Krishna. ஹிமாலயம் உங்களை வரவேற்கிறது. வாங்க, ஜாலியாக ஏறலாம். வாழ்க்கையில் எத்தனை நாள் ஓடிண்டே இருக்க போகிறோம்? கொஞ்சம் நம்ம உடம்புக்கும் நல்லதெல்லாம் கொடுக்கணும். நம்ம இருக்கிறது தான் உடம்பு யூஸ் ஆகும், அப்புறம் யாருக்கும் வேண்டாம். ஓகே, ஜெய் துங்கநாத்.